சமஸ்தானத்துல இருக்க பொண்ணுங்களை கொடூரமா கொலை பண்ணி அவங்க வாழ்க்கையை கெடுத்த பசுபதி தன்னோட அக்காவோட வாழ்க்கையும் கெடுத்துட்டான். இதுக்கப்புறம் அவன் உயிரோட இருக்கக்கூடாது, ஒரு நாய் அடிக்கிற மாதிரி அடிங்க அப்படின்னு சொல்லி அருந்ததி அம்மா பொதுமக்களுக்கு ஆணையிடுறாங்க. திமிர் பிடிச்ச அவனை வெறி பிடிச்ச அவனோட குதிரை கால்லையே கட்டி போட்டு ஊரை விட்டு விரட்டி அடிக்கிறாங்க அருந்ததி அம்மா. தன்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தின அருந்ததி அம்மாவோட உயிரை எடுக்கணும் அப்படின்ற வெறியே அவனோட உயிரை போக விடாம புடிச்சிட்டு இருந்துச்சு. அந்த பக்கமா போயிட்டு இருந்த சில அகோரிகள் ஊசலாடிட்டு இருந்த அவனோட உயிரை காப்பாத்துறாங்க. அந்த அகோரிங்க கூடயே இருந்து மந்திர தந்திர வித்தைகளை கத்துக்கிட்டு யாராலையுமே அழிக்க முடியாத ஒரு அகோரா ஆதிபதியா ஆயிடுறான். அருந்ததி அம்மாவை கொலை பண்ணிடணும் அப்படின்ற ஒரே ஒரு வெறியோட திரும்ப அவன் சமஸ்தானத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறான். அன்னைக்கு காலையில தான் அருந்ததி அம்மாக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும். சமஸ்தானமே ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கும். உள்ள வந்த பசுபதி இந்த ஊர் மக்களை வச்சுதானே ஒரு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு என்ன துரத்துன அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாரையுமே கொலை பண்ண ஆரம்பிக்கிறான். அருந்ததியோட அழகுல மயங்கின பசுபதி அவளை எப்படியாவது அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அந்த டைம்ல ராஜா அவனை கண்டிக்கிறாரு. ராஜாவையும் அருந்ததியோட கண்ணு முன்னாடியே கொலை பண்ணிடுறான். தன்னோட கண்ணு முன்னாடியே அப்பா இறந்ததை பார்த்த அருந்ததி நிராயுதபாணியா நிக்கும் போது கூட தன்னோட நாட்டியத்தினால தன்னை காப்பாத்திக்க முயற்சி பண்றா.